Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடுவோம் நாம் தமிழர் கட்சி அப்படின்றது வந்து கம்ப்ளீட்டாக சொல்லிட்டார் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து திமுக மட்டும்தான் போட்டியிடுது அப்படின்றதும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஏன்னா எதிர்த்து யாருமே நிற்கல, எதிர்த்து நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து பாஜக வெளியே போயிட்டாங்க, தேமுதிக வெளியே போயிட்டாங்க, அதிமுக வெளியே போயிட்டாங்க, பாமக வெளியே போயிட்டாங்க, யாருமே இந்த எலெக்ஷனில் நிற்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக தெரிஞ்சிடுச்சு. இந்த நிலையில் இந்த எலெக்ஷன் எப்படியா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வெர்சஸ் நாம் தமிழர் தனித்து நிற்கிறாங்க. இது பயங்கரமான போட்டியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக திமுகவும் நாம் தமிழரும் நேருக்கு நேர் மோதிக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. எந்த எதிரிகளுமே இல்லாமல். இந்த நிலையில் வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் யார் நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளராக நிற்பாங்க அப்படின்ற கேள்விகள்லாம் எழுது. இந்த நிலையில் வந்து சீமான் தம்பிகள்லாம் என்ன சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியினர்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானவர்களே நின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சீமானவர்கள் நிற்பாரா அப்படின்ற கேள்வி இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தயாராகிட்டு இருக்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடைத்தேர்தல்ன்றது வந்து ஒரு சின்ன ஒரு கேம் மாதிரி தான். இதில் கொஞ்சம் வாக்கை நிரூபிக்கிற இடத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா காசு பயங்கரமாக புரளும் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே நாம் தமிழர் கட்சி சீமானவர்கள் வேட்பாளராக நின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் திமுகவை நேருக்கு நேர் வச்சு செய்வாரா சீமானவர்கள் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.